ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நோம்பெல்லாம் முடிய போகுது. இன்றைக்கி ஒரு இஃப்தாருக்கு ஒரு ஸ்நாக் ரெசிபி தான். அதுக்கு தோசை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவில் தோசை மாவு எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை மல்லிக்கீரை கொஞ்சம் வெட்டி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா, ரெண்டு பச்சை மிளகா, வெங்காயம், இஞ்சி, அரை கப்பு வெங்காயம், ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி. இதை இந்த மாவில் போடுவோம். ரொம்ப புளிக்காத மாவாக இருக்கணும். பச்சை மிளகா ரெண்டு, உங்கள் காரத்துக்கு ஏற்ப. அப்புறம் உப்பு போடணும். நீங்கள் தோசை மாவில் உப்பு போட்டாட்டி இருந்தோன்னாக்கா உப்பு போடாதீங்க. கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. இதில் நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு. மாவு நல்லா கட்டி ஆகிற பதத்துக்கு இந்த மாதிரி வரணும். எடுத்து கையில் எடுத்து போடுறதுக்கு பக்குவமாக வரணும். நீங்கள் அரிசி மாவு வேணாலும் போட்டுக்கலாம். ஒரு பிஞ்சு சோடா உப்பும் போடலாம். ஒரு பிஞ்சு சோடா உப்பு, அவ்வளோதான். நல்லா கலந்துரும். பழம் பொரி செய்ய போகிறேன். சோடாயாச்சு. பழம்பொரி.